இன்று கரூரில் தவெக பேரணியில் கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பதுக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருக்கிறாங்க. அதில் பல குழந்தைகள் உள்ளடக்கம். இன்னும் பல பேர் மருத்துவமனையில் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி நம்மளுக்கு வெளிவருது. இது இறந்து போனது தவெக உயிர், இந்த கட்சி உயிர், அந்த கட்சி உயிர்னு கிடையாது. உங்களை என்ன போல சக மனித உயிர்கள். அதனால நம்ம எல்லாருமே துயரப்பட வேண்டும். இந்த நிலைமைக்கு சமூகம் போயிருக்கே, கூட்ட நெரிசலில் இப்படி மக்கள் சிக்கி சாகும் அளவுக்கு சமூகம் சென்றிருக்கிறதே அப்படின்னு நம்ம எல்லாருமே வருத்தப்பட வேண்டும். தமிழ்நாடே வருத்தப்பட வேண்டிய இந்த நிகழ்வின் போது நம்ம எந்த அரசியலும் பேச தேவையில்ல, இரங்கல் மட்டும் சொல்லிவிட்டு நகர்ந்து விடலாம் மௌனமாக அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனா இது நடந்து சில மணி நேரங்கள் இப்ப நான் ஆன்லைன்ல பார்க்கும்போது சில விஷயங்கள் பேசி ஆகணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. இப்பயும் அரசியல் பேச போறதில்ல. இது ஏன் நடந்தது, யாரோட தவறு, யார் தவறு விட்டா அப்படின்ற விஷயத்துக்குள்ள நான் போக விரும்பல. That is not the priority now. என்னை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு ப்ரையாரிட்டி ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்க, உயிருக்கு போராட்டு இருக்கவங்க சேஃபாக வீடு திரும்பணும், காயம்பட்டவர்கள் எல்லாத்துக்கும் குணமடைஞ்சு அவர்களோட உறவினர்கள்ட்ட போய் சேரணும் அப்படிங்கிறது தான். ஆனால் அது அவங்க நடந்துட்டு இருக்கும்போது இங்கே ஒரு அறப்படுகொலை நடக்குது. அதற்காக தான் சில விஷயங்களை சொல்லணும்னு நினைச்சேன். குறிப்பாக தவெக நண்பர்கள்ட்ட ஆணித்தனமாக ஒரு செய்தியை சொல்லணும் அப்படின்னு நினைச்சேன். ஆன்லைன்ல வந்து மற்ற கட்சிகளோட சண்டை போடுவது, கெட்ட வார்த்தைகள் கூட திட்டுவது, பல விளக்கங்களை தருவது எல்லாமே இருக்கட்டும். இதெல்லாம் எதற்காக? இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்காக. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அப்படிங்கிறதோட கால அவகாசம் என்ன? இப்பத்துல இருந்து ஒரு எட்டு மாசம் ஒன்பது மாசம். இதுக்கு கால அவகாசம் எட்டு மாசம் ஒன்பது மாசம் தான். ஆனா நீங்க இன்னொரு நாற்பது வருஷமா ஐம்பது வருஷமா உயிர் வாழ போறீங்க. இந்த நாற்பது ஐம்பது வருஷத்துல இந்த இன்ஸ்டாகிராம் இருக்காது, இப்ப நீங்க பேசிட்டு இருக்கிற மொபைல் போன் இருக்காது, இந்த டெக்னாலஜி எதுவுமே இருக்காது. நீங்க சப்போர்ட் பண்ற எதிர்க்கிற கட்சிகள்லாம் இருக்கணும்ன்ற அவசியம் இல்லை, சூழல் இப்படியே இருக்காது. ஆனா எது இருக்கும் அப்படின்னா நாற்பது ஐம்பது வருஷம் கழிச்சும் நீங்க இன்னைக்கு என்ன நிலைப்பாடை எடுத்தீங்க, நீங்க என்ன மாதிரியான சொற்களை பயன்படுத்தினீங்க, நீங்க என்ன மாதிரியான விளக்கங்களை தந்தீங்க, அதுவும் ஒற்றை மனிதருக்காக இந்த சாவை கண்டு கூட நின்று ஒரு இரங்கலை தெரிவிக்க வக்கற்ற ஒரு நபருக்காக என்னவெல்லாம் பேசுகின்றீர்கள் அப்படிங்கிறது காலத்துக்கும் நிற்கும். காலத்துக்கும் நிற்கும் அப்படின்னா நான் ஃபேமஸ் இல்லை, தமிழ்நாட்டில் யாருக்கு என்ன தெரிய போகுது அப்படின்னா உங்களை சுற்றிய பத்து பஞ்சு பேருக்கு உங்களுக்கு தெரியும் இல்லை, அது காலம் முழுக்க உங்களை குத்தி கொண்டே இருக்கும். அது வந்து இவங்களை சொல்லுங்க அவங்கள சொல்லுங்க அப்படின்றதெல்லாம் கிடையாது. இந்த நேரத்தில் இப்படியான பேச்சுகளை பேசி கொண்டிருப்பது கண்டிப்பாக சில வருடங்களுக்கு அடுத்து நீங்களே ரொம்ப வருந்துவீங்க. இதை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா இது உங்களுக்காக அப்படின்றது மட்டும் கிடையாது. இந்த போக்கை நம்ம அனுமதிச்சோம் அப்படின்னா அடுத்து எத்தனை மனிதர்கள் செத்தால் நாம் உருப்படியாக பேசுவோம், நாம் அறத்தின் பால் நிற்போம் அப்படிங்கிறதுக்கு தொடர்புடையது இது. அதை சீர்குலைக்க வேண்டாம்.
அதை சீர்குலைக்காதவொடனே என்னால் பேசவே முடியாது அப்படின்னா வாயை மூடிக்கிட்டு கம்முன்னு இருக்கிறது நல்லது அப்படின்னு நினைக்கிறேன். இதை தாண்டி நான் வேற எந்த அரசியலும் பேசணுன்றது இப்போ நான் விரும்பலை. கண்டிப்பாக வரும் நாட்களில் இதை பற்றி இன்னும் நிறையாக பேசுவோம், ஆழமாகவும் பேசுவோம். கண்டிப்பாக யார் என்னங்கிறதெல்லாம் அம்பலப்படுறதெல்லாம் அப்புறம் வச்சுக்கலாம். ஆனால் இப்போதைக்கு அறத்தின் பால் நிற்கிறோமா, அந்த உயிர்களுக்காக நாம் வருந்துகிறோமா, போராடி கொண்டு வருபவர்களுக்கு ஆதரவாக பேசுகிறோமா அப்படிங்கிறத நான் மேட்டர் நினைக்கிறேன். நன்றி.